அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மன்னிப்பு கேட்டு நீங்கள் இணைகிறோம்னு சொல்லி வந்தீங்கன்னா நான் பொதுச் செயலாளர்கிட்ட இதை பற்றி பேசுவோம்னு ஓஎஸ் மணியை வந்து பேசியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகங்கிறது மிகப்பெரிய பேரியக்கம். 50 ஆண்டு கால வரலாறு இருக்குது. 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்த ஒரு கட்சி. இந்த கட்சி இன்னைக்கு வந்து எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ஒற்றை தலைமைங்கிற அந்த ஆசையினால தான் இந்த கட்சி வந்து இவ்வளவு பிளவு நோக்கி போய்கிட்டு இருக்கு. இங்கே யாரும் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதிமுக ஒருங்கிணைந்து 2026 தேர்தலை சந்தித்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் தொண்டர்களும் பொதுமக்களும் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் ஒருங்கிணைக்க மறுக்கிறது யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் வந்து ஆட்சி நடத்தினார், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு சொல்லிவிட்டு தமிழக மக்களுக்கு தெரிய வச்சதும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவு கொடுக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அரசு அன்னைக்கே வந்து கவிழ்ந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஓபிஎஸ் இபிஎஸ் இருவருமே வந்து ஒருங்கிணைந்து 4.5 ஆண்டு கால ஆட்சியை வந்து வழிநடத்திட்டு போகிறாங்க. இதில் வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து உருவாக்குறாங்க. ஆட்சியை வந்து இணை ஒருங்கிணைப்பாளரும் கட்சியை வந்து ஒருங்கிணைப்பாளருமா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. 2021 தேர்தலையும் வந்து சந்தித்தாங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடி 2021 தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. சந்தித்து வந்து ஆட்சியை இழந்தாலுமே எதிர்கட்சி அந்தஸ்து பெற்றது அதிமுக. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்களையும் வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போதும் நாங்கள் வந்து அண்ணன் தம்பியாக நாங்கள் வந்து இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி நாங்கள் வந்து செயல்படுறோம், அந்த ஒற்றை தலைமைங்கிறது கற்பனை அப்படின்னு சொல்லிலாம் வந்து பேசுகிறாரு சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஒற்றை தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டதுனால தான் இந்த கட்சி பல பிரிவுகளாக வந்து இருக்குது. ஒற்றை ஓட்டில் இரட்டை தலைமையை தேர்ந்தெடுத்துட்டு அந்த இரட்டை தலைமைக்கான பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா முதலமைச்சராக இருந்த காலத்தில் அந்த எம்எல்ஏக்களுக்கும் மாவட்ட செயலர்களுக்கும் அவர் வந்து தன் பக்கம் இழுத்துக்கிட்டார். செயற்குழு பொதுக்குழுவை கூட்டினார். உடனே வந்து நான் வந்து இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படின்னாரு. அப்புறம் வந்து பொதுச் செயலாளர் சொல்லி அவர் வந்து அறிவிச்சு இப்போ வந்து கட்சி கொடி சின்னம் எல்லாம் அவர் கையில் இருக்கிறதுனால நான் தான் வந்து இது கட்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால தான் இந்த கட்சி வந்து பிளவுபட்டது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றோம்.
எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி ஒரு பொதுக்குழுவை கூட்டுறாங்க. அதில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நிரந்தரமாக கௌரவமாக அந்த பொதுச்செயலாளர் பதவியை கொடுத்துட்றாங்க. இந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு இனிமேல் யாரும் போட்டியிடக்கூடாதுங்கிற விதியும் வந்து உருவாக்குறாங்க. திடீர்னு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, நம்ம ஒற்றை தலைமைக்கு வரணும் அப்படி அந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு வந்துடணும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு பிரச்சனையை கட்சிக்குள்ளே வந்து உண்டு பண்ணுறாரு. அப்புறம் செயற்குழு பொதுக்குழு கூடுறாங்க. அதில் கூட்டத்தில் வந்து ஒரு விதியை வந்து புதுசாக ஒரு விதியை வந்து உருவாக்குறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உரிமையை வந்து கொடுக்குறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கட்சி தொண்டர்களுக்கும் இந்த மாதிரியான உரிமையை வந்து எந்த ஒரு தலைவரும் கொடுத்ததில்லை. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கொடுத்தாங்க. ஒரு தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல தொண்டர்கள் இருந்தாங்க. ஒரு தொண்டன் தலைமை பொறுப்பு வரக்கூடிய இடத்துல இருந்தாங்க. அப்படிப்பட்ட உரிமை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், சுயநலத்துக்காக ஒற்றை தலைமைக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த விதியவே வந்து மாத்துறாரு. 10 மாவட்ட செயலர் வழிமொழியை, 10 மாவட்ட செயலர் முன்மொழியை, 5 வருடம் தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பொதுச்செயலாளர் பதவிக்கே போட்டியிட முடியும் அப்படிங்கிற ஒரு விதியை வந்து உருவாக்குறாரு. அப்போ ஒரு சாதாரண ஒரு தொண்டன் எப்படி வந்து பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும்? எம்ஜிஆர் கொடுத்த விதியை காலில் போட்டு நசுக்கி மிதிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டி அழகு பார்த்துட்டார். இன்னைக்கு ஒரு தொண்டன் வந்து பொதுச்செயலாளர் வரணும்னு சொல்லி ஒரு போட்டியிடுறான்னு வச்சுங்களேன், 10 10 20 மாவட்ட செயலர் வந்து யாராவது முன்மொழி வாங்கலாம், வழிமொழி வாங்கலாம். ஒரு தொண்டன் வந்து ஒரு பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடணும்னு சொல்லி ஆசைப்படுறான். அந்த தொண்டனுக்கு வந்து 10 மாவட்ட செயலர் வழிமொழி வாங்கலாம், 10 மாவட்ட செயலர் முன்மொழி வாங்கலாம். யாரும் வந்து முன்மொழிய மாட்டாங்க. அப்போ இங்கே மிட்டாம் ராசுதாரர்கள் தான் நீங்கள் வந்து பொதுச் செயலாளராக வர முடியும். ஏன், நாளைக்கு கையில் காசு இருக்குங்கிறதுக்காக அதானி அம்பானி கூட கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருக்கிறவங்களுக்கு 10 கோடி 20 கோடி கொடுத்துட்டா சரி அம்பானி இருந்து போட்டுமே அதானி இருந்து போட்டுமே அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி மாற்றும் போது இதே செயற்குழு உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் தான் முக்கிய காரணமாக இருந்தாங்க. அவங்க தான் ஆதரவு கொடுக்குறாங்க, விதியை மாற்றுங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த கட்சியினுடைய பிளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை விட இன்னைக்கு செயற்குழு உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் தான் முக்கியமான காரணமாக இருந்தாங்க. இந்த கட்சி பிளவுபட்டு தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தான். இதை ஏன் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் இல்லைன்னு சொல்லி யாரும் மறுத்து பேசவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி சுயநலத்தினால தானே இப்போ இந்த கட்சி வந்து பிளவுபட்டு கிடக்குது. இப்போ ஓபிஎஸ் வந்து நான் வந்து ஒற்றை தலைமைக்கு வரேன்னு சொல்லி ஆசைப்பட்டாரா? இல்லை அவர் வந்து என்னை முதலமைச்சர் வேட்பாளர் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாரா? எல்லாத்துக்குமே வந்து ஓபிஎஸ் வந்து விட்டு கொடுத்தார். நீங்களே முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து தேர்தல் சந்திங்க, நீங்களே வந்து எதிர்கட்சி தலைவராக இருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்தாங்க.
விட்டு கொடுத்ததன் விளைவு எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டாரு, அப்போ நம்ம நினச்சா எதை வேணாலும் செய்யலாம்னு சொல்லிவிட்டு அந்த ஒற்றை தலைமைக்கு பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு கட்சியை வந்து பிளவுபடுத்தினார். அதிமுக பல பிரிவுகளாக இருக்கிறதுனால மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்கிறோம், அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் நல்லதுன்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாங்க. உடனே வந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு யார் யாரெல்லாம் ஆதரவாக பேசுகிறாங்களோ, ஜால்ரா போடுறாங்களோ, தூவம் போடுறாங்களோ, தூக்கி பிடிக்கிறாங்களோ, கோஷம் போடுறாங்களோ அவங்கள பூராத்தையும் கட்சியில் வச்சுக்கிட்டார். மற்ற அந்த அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசணும்னு சொல்கிறவங்க எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நீக்கிட்டார். இப்போ இங்கே யார் யார்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்? அதிமுகவினுடைய சட்ட விதிகளை திருத்தியாச்சு, தொண்டர்களுடைய உரிமையை வந்து பறிச்சாச்சு, தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டி அழகு பார்த்தாச்சு. அந்த பொதுச் செயலாளர் வர்றதுக்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் கையெழுத்து போட்டு அவரை வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி அங்கீகரிச்சாச்சு. இப்படி எல்லா தவறையுமே எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து செஞ்சு இன்னைக்கு கட்சியை பலவீனப்படுத்தி மிக மோசமான ஒரு தோல்வியை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணணும் அப்படின்னா, கட்சியை விட்டு நான் அவசரப்பட்டு நீக்கிட்டேன், நீங்களாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்கள் உள்ளே வாங்க, கட்சிக்குள்ளே வாங்க, நம்ம வந்து வெற்றி பெறணும், திமுக வந்து வீழ்த்தணும், அதிமுக ஆட்சி அமைக்கணும், அம்மாவுடைய கனவை நனவாக்கணும் வாங்கன்னு சொல்லி அவர் வந்து கூப்பிடணும் வாங்க அப்படின்ட்டு. அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் மன்னிப்பு கேட்டு தான் அதிமுகவில் சேரணும் வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கார், மன்னிக்க வேண்டிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்களும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. செய்த தவறுகள் பூராமே செய்தது எடப்பாடி பழனிசாமி. நான் சொன்னது இதில் ஏதும் தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கும் ஒரு வீடியோ போட தயாராக இருக்கிறேன், நான் விளக்கம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். இப்படி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கீங்களா அப்படின்னா நடந்த உண்மைகளாக இருந்து சொல்கிறேன், யாரும் வந்து இட்டுக்கட்டி எதுவுமே வந்து பேச கிடையாது. நடந்த உண்மைகளை நான் சொல்கிறேன். தொண்டர்கள் வந்து இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்களா? இன்றைக்கி திமுக பலமான ஒரு கூட்டணியாக இருக்குது, அது அடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இருக்குது. அப்போ திமுக வீழ்த்தணும்னா என்ன பண்ணணும்? அதிமுக வந்து ஒருங்கிணையணும். ஒருங்கிணைந்தால் தானே வெற்றி பெற முடியும். இந்த ஒருங்கிணைப்பு வார்த்தையே பிடிக்கலன்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் வந்து அவங்கள பற்றி அவங்க இணைப்பை பற்றி நாங்கள் பேசுவோம்னு சொல்லி ஓஎஸ் மணியன் பேசுவதாக வந்த தகவல் வந்து உண்மையிலேயே அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏதோ பேசுகிறாங்க, அடுத்து நமக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆகிட்டார், அவரை வந்து துதிப்பாடி பேசுகிறோம் அப்படின்னா நம்மளையும் வந்து கட்சி விட்டு நீக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இன்றைக்கி பின்னாடி எல்லாருமே இருக்கிறாங்க. அதிமுக அழிவுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமியை விட பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் முக்கியமான காரணம். நன்றி, வணக்கம்.